வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்தியில் மோசடி அழைப்புகளை தடுக்க விரைவில் சோதனை திட்டம் டிராய். பொதுமக்களின் கைபேசிகளும் வரும் மோசடி அழைப்புகள் தடுப்பதற்கான சோதனை திட்டத்தை விரைவில் தொடங்கியுள்ளதாக இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்காற்று ஆணை டிராய் தெரிவித்துள்ளது. தற்போது பயனாளர்களின் கைபேசி வருகின்ற வர்த்தகம் அழைப்பு குறித்து தகவல்கள் பரிவர்த்தனை அளிக்கப்பட்ட பேரனைட் பதிவு செய்யப்பட்ட தொழில்நுட்பம் டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் தொழில்நுட்பம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என டிராய் தலைவர் அனில் லஹோதி தெரிவித்துள்ளார். அனில்குமார் லஹோதி தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் கூறியதாவது: அமைப்பின் தகவல் தொழில்நுட்ப முறையில் மாற்றங்கள் மேற்கொள்ள டிராய் முடிவு செய்துள்ளது. இதற்கு ஆலோசனை வழங்கும் பெரும் டெலாய்ட் நிறுவனத்தின் வழங்கப்பட்டுள்ள அந்த நிறுவனத்திடம் இருந்து பெறப்படும் பரிவர்த்தனை அறிக்கையை நிறைவேற்ற பொறுப்பு வேறு அமைப்பிடம் வழங்கப்படும். அதன் அடிப்படையில் நிகழாண்டு இறுதிக்குள் பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். தற்போது தங்களுக்கு தெரியாத ஏதேனும் ஒரு நிறுவனத்திடம் இருந்து வரும் தொலைபேசிக்கு அழைப்புகள் அல்லது குறுஞ்செய்திகள் மோசடி அழைப்புகள் என பொதுமக்கள் புகார் செய்கின்றனர். ஆனால் அதை அந்நிறுவனம் மறுக்கின்றது. புகார் அளித்த சம்பந்தப்பட்ட வாடிக்கையாளர்கள் அவரது தகவல்கள் 5 பயன்படுத்திய அனுமதி வழங்கியுள்ள 5 என அந்நிறுவனம் கூறியது 7. எனவே பொதுமக்கள் ஏது தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அதற்கு அனுமதி வழங்கிய குறித்து தகவல் டிஸ்ட்ரிபியூட்டட் லெட்ஜர் தொழில்நுட்பம் DLT மாற்ற முடிவு செய்துள்ளோம். இதன் மூலம் அனுமதி இல்லாமல் பெறப்படுகின்ற தொலைபேசி அழைப்புகளை விரைவில் தடுக்க நிறுவனம் முடிவு. இருப்பினும் வாடிக்கையாளர்களுக்கு ஏற்கனவே வழங்கிய அனுமதி சார்ந்த தகவல் மற்றும் அதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகளையும் வழங்குவதும் குறித்து நடைமுறையில் உருவாக்குவதும் மிகவும் சவாலான இந்த கட்டத்தினால் செயல்படுத்துவதற்கான சோதனை திட்டம் இம்மாதத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இது தவிர மோசடி அழைப்புகள் கட்டுப்படுத்துவதற்கான புதிய கடுமையான விதிமுறைகளுக்கும் இந்த மாதத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். நன்றி.